இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஃபோனை கட் பண்ணிட்டேன். யாரா நீங்களாம்? என் கையில் மட்டும் கிடைச்சிங்க நானே சட்னிடா.
டேய், யார் அவ? ஏன்டா, யார் அவ? யாருக்கு தெரியும்? எது யாருக்கு தெரியுமா? ம், டேய் இனியா, உன் ஃபோன் தானடா? யார் அவ?
சாரிடா, யாருக்குடா தெரியும்?
டே இடியட்ஸ், என்னடா உளறிட்டு இருக்கீங்க? நீங்க தானே ஃபோன் போட்டு பேசிட்டு இருந்தீங்க. அது என்னடா என் வாய்ஸ் கேட்டது மட்டும் அப்படி பேசுறா? யாரா அவ? ஒன் ஸ்மால் மிஸ்டேக், நாங்கள் பேசுன நீ பாத்தியா? புரியல.
இதுக்கு தான் எந்த ஒரு விஷயத்துலையும் மூக்க நுழைக்கக்கூடாதுன்றது. நீ பாட்டுக்கு வந்த, ஃபோனை வாங்கின, ஹலோன்னு கேட்ட, நல்லா வாங்கி கேட்டுக்கிட்டியா? யாருன்னு எங்களுக்கும் தெரியாதுடா.
யாருன்னு தெரியாதா? அப்ப என்னடா ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க? கேர்ள் வாய்ஸ் கேட்ட உடனே ஃபோனை பிடிங்க ஹலோன்னு, அதனால வாங்கி கட்டிக்கிட்டேன். நாங்கள் பேசுன நீ முத பாத்தியா? ஆ, டேய் இனியா, யார் அவளுங்க இந்த கிளி கிளிக்கிறா?
இல்ல.
டேய், நீங்களா ஃப்ரெண்ட்ஸாடா? என்ன அவ அப்படி பேசுறா, அமைதியா இருக்கீங்க? பின்ன எங்களையும் வாங்கி கட்டிக்க சொல்றியா? அப்போ எனக்கு ஒன்றும் வரமாட்டீங்களா? வந்துருவோம்.
வந்துருவோம்.
கோரஸ் ஒன்றும் சரியில்லையே. டேனியா, மறுபடியும் ஃபோனை போடுறா. நம்ம ஃப்ரெண்டை பேசினால என்னன்னு கேட்போம். அது போங்கட போக்க தவீங்களா? என்ன மாட்டி விடுறது உங்களுக்கு வேலையா போச்சுல்ல? இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா.
டேய்.
டேய் ஆனந்த்.
அந்த பொண்ணு ராக், ஆனந்த் ஷாக் தான்.
ஆமாண்டா. டேய், ஒன்று கவனிச்சியா?
ம்.
அந்த பொண்ணு பேசுறத பார்த்தா ஏதோ வில்லேஜ் கேர்ள் மாதிரி இல்லை?
ஓ ரியல்லி? ஆ, ஆமாண்டா.
நம்ம எதுக்கும் ஃபோன் போட்டு கடைசியில் போவோம் ஆனந்த் மாட்டிக்கிட்டான்.
ஆமால.
அவனுக்கு வேணும்டா.
பாவம்டா கமல்.
பாஸ்.
டிஸ்டர்ப் பண்ணுறேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்.
டேய் இதையா, என்னடா ஏதாவது வேலை கொண்டு வந்திருக்கியா? இன்னைக்கு அவனுக்கு லீவு, நாங்களாம் வெளியில போகிறோம்.
ஏய்.
வெளியிலையா? ஆமா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். என்னடா அவனை மிரட்டி வச்சிருக்கியா என்ன? உன்னை பார்த்தா ரொம்ப ஓர பயப்படுறான்.
இனியா.
எது, நான் அவனை மிரட்டி வச்சிருக்கேனா? டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், அவன் யாருன்னு எனக்கு தெரியும். ஸோ ம் ம் வெளில போகணுமா கமல்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாஸ். நமக்கு ஒர்க் இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், டேய் நீ சும்மாடா. ஆமாண்டா, வெளியில போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிளான் போட்டிருக்கோம். ப்ளீஸ்டா இதையா புரிஞ்சுக்கூடா. நீ போடா, யார் வேணான்னா? நான் உன்னை எதுவுமே சொல்லவே இல்லையே. சி, நான் ஏன்டா உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? எனக்கு அவன் வேணும், நான் அவன் கூட வெளில போகணும்.
இனியா.
கமல்.
சொல்லுங்க பாஸ்.
முக்கியமான ஒர்க் இருக்கே.
Yeah sure boss.
டேய் இதையா, நீ வேணும் தானே பண்ற? அதெல்லாம் இல்லை, அவன் இன்னைக்கு எனக்கு வேணும். நீ தான் கேட்குற, அவன் என் கூட வரணும்னு தானே ஆசைப்படுறான். அப்படி அவன்கிட்ட சொன்னானா கமல்?
எங்க பாஸ், வெளியில் போகிறோமா?
இனியா, காது கேட்டுதா? டேய், நீ ஏன் ஃப்ரெண்டுடா, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
இனியா, இன்னொரு நாள் போய்க்கலாம். வெளியிலையா பாஸ்?
டேய் இதையா, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். வர வர உன்ன மாதிரியே மாறிட்டு இருக்கான். உன் கூட சேர்ந்து சேர்ந்து நீ இருக்கிறது இல்லாம கூட இருக்கவங்கள அப்படியே மாத்திட்டியா?
இனியா.
அப்பனா என்ன அர்த்தம்? நான் பண்றது கரெக்டுன்னு, நான் பண்ற விஷயம் உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால சேஞ்ச் ஆயிட்டான். இதுல உனக்கு என்னடா ப்ராப்ளம்? டேய், அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனா என்கிட்டயே அதை பண்ணாத இதை பண்ணாதான் ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கான். எல்லாம் உன்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு தான். நீ இல்லைன்னா கூட இவன் கூட இருந்தானா நீ என் கூட இருக்க மாதிரியே இருக்கு. நல்ல விஷயம் தானே இது? நீ என் கூட இருக்கிறதா? உடாங்.
அவன் இருக்கான் பாஸ். சொல்லுங்க பாஸ், எங்கே போகிறோம்?
<laughs> பரவாயில்ல, நீ வெளியில போ, நான் இன்பன் கூட வெளில போறேன். அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா.
ஏன் பாஸ், என்னாச்சு?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதை சொல்ல தான் உன்கிட்ட வந்தேன். இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்தேன். நீ போய் என்ஜாய் பண்ணு. இப்போ நல்லவனே, அதான் பெர்மிஷன் கொடுத்துட்டானே, அவன் மூணு சேஞ்ச் அவங்களும் கிளம்புடா. அப்புறம் மறுபடியும் ஏதாவது ஒர்க் இருக்குன்னு உட்கார வச்சுட்டு போறான். நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
ம் பாஸ், அவன் பேசுனதை பெருசாக எடுத்துக்காதீங்க.
<laughs> பரவாயில்ல கமல், இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லையே. இந்த வீட்லேயே என் மனும் பாட்டியும் மட்டும்தான் என்னை ஃபுல்லாக புரிஞ்சு என் கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. மற்ற எல்லாருக்கும் புரிஞ்சாலும் கூட அதை பெருசாக என்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அது கரெக்டாக இருந்தாலும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும்.
அப்படி இல்லை பாஸ், அவனுக்கும் உங்களை பிடிக்கும். நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லுவான். ஆனால் ஆன்ட்டி.
புரியுது கமல். இப்போ எங்கே வெளில கிளம்பிட்டீங்க?
அது சும்மா ஊரை சுற்றி பார்க்கலான்னு.
எங்கேயா?
ஆமாம் பாஸ், இப்போ தான் பாலு மாமா வந்தார். அவர் தான் சொன்னார், வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க, சும்மா போய் சுற்றி பாருங்கடான்னாரு. உடனே ஆனந்தி ஒன்றும் போகலான்னு சொல்லிட்டாங்க. அதான் பாஸ்.
பார்த்து கமல், அன்னைக்கு நம்ம கரெக்டாக ட்ரைவ் பண்ணும்போதே தேவையில்லாமல் ஒருத்தர் வந்து வம்பிழுத்தான். ஸோ உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியும் பாஸ், நான் பார்த்துக்கிறேன்.
கார் கிளாஸ் பிரேக் ஆயிருக்கே, அதை பற்றி ஏதாவது சொன்னானா?
ஆ அப்படியா பாஸ்? அது ஒன்றும் தெரியலையே பாஸ்.
ஓ, ஃப்ரெண்டாச்சு இல்லை, அதை மறந்துட்டு உங்ககிட்ட கேட்டுட்டேன். ஃப்ரெண்டுக்கு உண்மையாக இருங்க, தப்பாக இருந்தால் எடுத்து சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஜாலரை தட்டாதீங்க.
பாஸ்.
அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டாச்சா?
தெரியல பாஸ், இனி இப்போ தான் கிளம்பி போயிருக்கான்.
சரி ஓகே, என்ஜாய். நான் இன்மன் கூட வெளில போகிறேன், வர நைட் ஆகும்னு நினைக்கிறேன். So carry on, okay?
வெளியேனா business டீலா pass?
Business டீலும் தான். அத்தை மாமெல்லாம் ஊர்லேருந்து வராங்க, அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வரணும். அதனால நானும் கூட போனால் தான் நல்லாயிருக்கும்னு இன்பன் விரும்புகிறான். அதனால தான் கிளம்பி போகிறோம். அதனால் நைட் ஆகும்னு நினைக்கிறேன். So take care of Iniyan.
Sure boss.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி 1500 அந்த பொண்ணுக்கு ஜிபே பண்ண சொல்லுங்கள்.
பாஸ். யோ, யார் யா நீ? 1500 மட்டும் தான் தெரியுமா, இல்லை மொத்த கான்வர்சேஷன் கேட்டாரா? போச்சு, நான் செத்தேன்.
தென்
ம்.
வாவ், எவ்வளோ அழகாக இருக்குல்லடா. என்னதான் சொல்லு, வில்லேஜ் வில்லேஜ் தான்டா.
கரெக்டா. நான் கூட மாமா சொல்லும்போது என்ன உளறிட்டு இருக்காருன்னு நினச்சேன். வந்து பார்க்கும் போது தான் தெரியுது, பியூட்டிஃபுல்லாக இருக்குடா.
டேய் ராமு, ஓடாத நில்லு.
கமல்.
இல்லை, டிஸ்டர்ப் பண்ணாதடா.
நான் சொல்லலை, அந்த பொண்ணு இவ தான்டா.
வாட்ச்.
ம், சொன்னனே, அன்னைக்கு காரில் வரும்போது ரெண்டு பொண்ணுங்க.
ரெண்டு பொண்ணுங்கள் இவ யாருடா? ஓ, சம்திங் ஸ்பெஷல்.
ராமு, சொன்னா கேளு, அடிப்பேன். ஓடாத நில்லுடா. என்ன சத்தம் அது? ஷோ ராமு, மறுபடியும் ஓடிட்டியா?
டேய்.
அந்த பொண்ணு போற, வாடா.
எதுக்குடா?
வேணாமா?
அது வந்து
எங்கடா அவள?
டேய், ஆனந்த காணோம்டா.
வருவான், சின்ன பையனா, இங்கே தான் எங்கே இருப்பான். நீ முத வா.
யாராவது பாத்திர போறாங்கடா.
உனக்கு வேணாம்னா சொல்லு, ஸ்டாப் பண்ணிடலாம்.
அந்த பொண்ணு பாருடா, ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டா.
போனா போட்டோம், யாராவது பாத்துருவாங்க பயந்தி போயிடலாமா?
அடி வாங்க போறேன், சீக்கிரம் போடா.
எந்த பக்கம் உள்ள வீடுடா?
என்ன சத்தம் அது? அப்பயும் தான் கேட்டுச்சு, இப்பயும் கேட்குது.
பார்ட்டி பயங்கர உஷாரா.
கமல், கேமரா கொடு.
ம்.
கொடு.
ஓஹோ, ஃபோக்கஸ் பத்தலன்னு நினைக்கிறேன்டா. கொஞ்சம் பக்கத்தில் போயிருக்கலாமா? என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஸ்டார்ட் பண்ணது நீ தானே?
டேய் நான் சும்மா. இனியா.
வெடிக்குதடி உசுரே போகுது, உசுரே போகுது, உதட்டை நீ கொஞ்சம் சுழி.
இனியா, டைம் ஆயிடுச்சுடா. இனியா.
என்னடா பிரச்சனை உனக்கு?
இன்னைக்கு போதும், நாளைக்கு பார்த்துக்கலாம் வா.
ஏன், நீ தானே ஸ்டார்ட் பண்ண?
நான் பிக் எடுத்த மாதிரி தான் நீ எடுத்துட்டு இருக்கியா? ரொம்ப நேரமா இங்கே இருக்கும், யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. நம்ம அப்புறமா பார்க்கலாம். 10 டேஸுக்கு தானே இருக்க போகிறோம், வா.
ஏய், இன்னும் 2 மோர் பிக் மட்டும்டா.
டேய், உங்க அண்ணன் இதயன் வரும்போது சொல்லி தான் அனுப்பிச்சான். அவனுக்கு ரீசார்ஜ் மேட்டர் தெரிஞ்சிச்சுடா. 1500 ரூபாய உனக்கு திருப்பி கொடுக்க சொல்லியிருக்கான். ஸோ எங்க எப்படி அவனுக்கு தெரியுதுன்னு தெரியலடா. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேர்த்தையும் தோலை உரிச்சிருவானுங்க உன் அண்ணங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. வாடா போயிடலாம்.
என்னடா சொல்ற? அவனுக்கு எப்படி தெரியும்?
தெரியலையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? நான் பயங்கர ஷாக்கு. அதோட கிளம்பி போயிட்டாரு. இப்போ கூட இந்த விஷயம் கூட தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குடா. வேணாண்டா, வாடா கிளம்பி போயிடலாம்.
என்ன?
ஆ, என்னன்னு என்ன கேட்குறீங்க? இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ண உனக்கு? ஐ மீன் உங்களுக்கு என்ன?
ம், ரொம்ப நேரமா சந்தேகிக்கும்படியாக ஒரு ரெண்டு பேர் இங்கே நிற்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? யார்கிட்ட?
என்கிட்ட தான்.
ஏன், நீங்க என்ன போலீஸா?
ஓ, உங்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ் வேறு வரணுமோ?
ஏங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் சும்மா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
இது இந்த நாலு குட்டி சவரையா?
ஆ.
அப்படியே இந்த உடஞ்ச சவரை ஃபோட்டோ எடுக்கனாலும் 2 நிமிஷம் ஆகுமா? மிஞ்சி இஞ்சி போனால் 5 நிமிஷம் ஆகுமா? அரை மணி நேரமாக இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் அரை மணி நேரம் நிற்கிறோம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
கொஞ்ச நேரம் அமைதியா.
ஏன் உங்கள் ஊரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா?
கமல்.
ஊரை ஃபோட்டோ எடுக்கிற பெர்மிஷன் வாங்க தேவையில்லைப்பு. ஆனால் நீங்கள் ஊரை தான் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? அதுவும் இதோ நிற்கிறாரே கேமராக்கார தம்பி, இவர் ஊரை தான் ஃபோட்டோ எடுத்தாருன்னா நான் நம்ப மாட்டேன்.
எது கேமராக்கார தம்பியா? டேய் யார் அவ?
இங்க பாருங்க, இன்னும் கல் என்கிட்ட தான் இருக்கு.
எந்த கல்?
ஓஹோ, மறந்துட்டீங்களா? அதான் கார் கண்ணாடி உடைஞ்சதே அந்த கல்.
அது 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 வந்து
என்னங்க பயங்கரமா பேசுனீங்க, திடீர்னு ஸ்ட்ரக் ஆகுது.
தேனு பத்தியா, உன்னால இவனுங்களே என்ன கலாய்க்கிறாங்க.
அது அப்படிதான்டா, உண்மை வெளியில வந்துருமோன்னு பயமா இருக்கு போல.
எந்த உண்மை?
அதான் கல் கல் உண்மை.
ஏங்க பானை ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
ஏன்டா? ஏ மங்கம்மா, உன்னை உங்க அப்பத்தை காணோம் தேடிட்டு இருக்கு, இன்னும் நீ தண்ணி எடுத்து போலையா?
போட்டா எடுத்தாச்சுல, கிளம்புங்க.
வந்த எங்களுக்கு போறதுக்கு வழி தெரியுங்க.
இங்கே பாருங்க, நான் காலிருந்து பயங்கர கோவத்தில் இருக்கேன். தேவையில்லாமல் என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பல, உங்கள் கேமரா உங்களுக்கு கிடையாது.
என்ன?
அப்புறம் பாத்துக்கலாம்டா.
ம் போங்க.
யார் அவன்?
நான் சொல்லல.
ஓ வாயாடி.
அமைதியாரா, கேட்டுற போது அப்புறம் கேமரா புடுங்கிருவா.
உனக்கு உங்க வேலை. ம் வா போவோம், பாய்ங்க.
அங்கே என்ன பார்க்குறீங்க? கிளம்புங்க.
டேய், எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு உன்னை பத்தி ஏதோ தெரிஞ்சிருக்குடா, அதான் உன்னை இந்த வாங்க வாங்குறான்.
ம் ஏ ரவுடி போயிட்டாங்களா?
இனியா?
ம் நல்ல வேலை. நான் எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்னு எப்படி வெளியே வரேன்னு தெரியாமல் பயந்துட்டு இருந்தேன். நீ நல்ல வேளை வந்த. இல்லை எங்கள் சின்ன மாட்டேன் நான் அடி தான் வாங்கிப்பேன். எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா சாப்பாடு கொண்டு போக? ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீ வாட்டு கொண்டுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அந்த பயல்களை பற்றி நீ பயப்படுற? நீ வேற, அவனை பார்த்தோன்னே கை காலெல்லாம் உதறுதுடி. எங்க என்னை பார்த்து ஏதோ இந்த கண்ணாடி பற்றி பேசிடுவானோன்னு. உன்னை மாதிரி எனக்கு பேச தெரியாது, நான் ஆமான்னு சொல்லிடுவேண்டி. அதான் பயந்துட்டு நீ நல்ல வேளை வந்த. இல்லை நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்கணும். எல்லா நேரமும் உன் கூடயே நான் இருக்க முடியுமா? இன்னும் 10 நாளைக்கு அந்த பயலை இங்கே தான் இருப்பாங்க, அங்கங்கே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நீ அதை மறந்துட்டு எப்பயும் போல இரு. நீ பயந்தே காமிச்சு கொடுத்துருவ போலயே. ம் ம் ஆமாம், இந்த ஷைலு எங்கே போனா? காலை இந்துவை பார்த்தேன், நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனா, சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டு தான் போனா. ஷைலு எங்கே காணோம்? அவங்க அண்ணன் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாடி காலையில், போயிட்டு உடனே வந்துடுவேன்னு சொன்னான். ஆனால் இன்னும் காணோம். ஏன் உனக்கு எதுக்கு பாப்பா? உனக்கு வீட்டில் வேறு வேலை இல்லையா? இல்லை, இன்னைக்கு சாயந்தரம் மாதிரி பாட்டு கச்சேரி பார்க்க போகலாமான்னு கேட்கதான். ஆமாண்டி, நேற்று தான் பார்க்கல. இந்த காசு போட்ட விஷயத்தில் அதையே மறந்துட்டோம். இன்னைக்காய் நம்ம 4 பேர் ஒன்றா சேர்ந்து பார்க்க போகலாமா? ஆத்தாடி, நீ ஆத்தா? ஆ, உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்கே நீ வரமாட்டேன்னு சொல்லிடுவியோன்னு நினச்சேன். எனக்கும் ஆசையெல்லாம் இருக்கும்ல. இருக்க தாண்டி செய்யும், யார் இல்லைன்னு சொன்னது. உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, அதான் சரி வா போகலான்னு நேற்றே கூப்பிட்டேன். நீ வேலைலாம் முடிச்சு வருவான்னு ஒரு 7:30 இழுத்து வச்சுட்டோம். அந்த வேலை முடிக்கிறதுக்கே நேரம் சரியாயிடுச்சு. இன்னைக்காவது போகலாமே தான். இன்னைக்கு எங்கள் சொந்தக்கார ஒருத்தருக்கு ஊரில் விசேஷம், அதனால சாயந்தரமா எங்கள் அப்பாவும் சின்னம்மாவும் போகிறாங்க. பாரா, சந்தோஷப்பட முடியலையே சுடரு. நான் தனியாக இருக்கேன்னு எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா நீ அக்காக்கு துணையை வீட்டில் இருன்னு சொன்னார். அவள் அப்பா தலையாட்டிட்டு எங்கள் சின்னம்மாட்ட போய் நான் இவளுக்கு துணைக்கு இருக்கணுமா, நானும் வந்தாலே வருவேன்னு எங்கள் சின்னம்மா கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. எங்கள் சின்னம்மா நானாச்சும் உன்னை கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னாங்க. அநேகமா சுடரும் தான் போவான்னு நினைக்கிறேன். அப்படி போடு அப்படி போடு. இன்னைக்கு ஒரே ஜம்மாய் தான். அப்பனா எப்படியாவது நீயும் உங்கள் சின்னம்மாட்ட பேசி அவளையும் அவங்களோட அனுப்பிச்சி விட்ரு. இருல, ரொம்ப ஓரம் சந்தோஷப்பட்டுக்காத. எங்கள் அப்பாட்ட நான் போய் பாட்டு கச்சேரி பார்க்க போறேன்னு சொல்லணும். அவர் அதுக்கு சரின்னு சொன்னாதான் வருவேன், இல்லைன்னா அவளை தான் வர முடியாது. என்னன்னு நீ லட்டை கொடுத்துட்டு சாப்பிட விடாம பறிச்சுக்கிட்ட? லட்டா நான் இப்போ கொடுத்தேன்? இதோ இப்போதான் கொடுத்தியே. சரி சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பறிச்சுக்கிட்ட. என்ன உளர்ற? நான் உளரலை, லட்டுன்னு சொன்னது நீ பாட்டு கச்சேரி பார்க்க வரேன்னு சொன்னீல அதுதான். சரின்னு சந்தோஷப்பட்டுக்கலாமேன்னு பார்த்தா நீ வரலன்னு சொல்லிட்டீல, அதான் திருப்ப பறிச்சுக்கிட்டேன்னு சொன்னேன். அதெல்லாம் உனக்கு புரியாது. அப்புறம் வருவியா வரமாட்டியா? அதான் இப்போ சோறு கொண்டு போறேன்ல, அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்குறேன். எங்கள் அப்பா சரின்னு தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். கேட்குறேன். ஆமாம், ஷைலு இந்துலாம் என்ன சொன்னாங்க? நான் தான் ஷைலுவை பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறேன்ல, மதிக்கிட்ட கேட்டேன். சாயந்தரம் கண்டிப்பாக போகலான்னு சொன்னான். அப்போது ஷைலுவும் கண்டிப்பாக வருவா. நான் எப்படியாவது எங்கள் அப்பாட்ட பேசி நான் சம்மதிக்க வைக்கிறேன். சரியாத்தா, அப்போ சீக்கிரம் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா. அப்புறம் வீட்டு வேலைலாம் பார்க்கணும் இல்லை, எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிரு. கரெக்டாக நைட்டு 9 மணிக்கு நம்ம போகிறோம். நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன். எங்கள் அப்பா தவிர நான் அப்போதே தேடிச்சான். நான் போயிட்டு வந்துடட்டா? ஆ சரி. இல்லை, நான் அந்த பையன் எந்த பக்கம் போனாங்க? ஏன்? இல்லை, நான் வயலுக்கு தான் போகிறேன், எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு, அதான் கேட்டேன். அவங்க என்ன பேயா பூதமா? அவங்களுக்கு எதுக்கு இப்படி பயப்படுற? அவங்க என்ன கேட்டாங்கன்னா ஒரு நாள் முடியலன்னா நான் தான் கல்ல விட்டு இருந்தேன்னு சொல்லு, சரியா? நீ மாட்டிக்க வேணாம், என்னைய சொல்லு. அவங்க என்கிட்ட வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஆத்தாடி, நான் செஞ்ச தப்புக்கு உன்னைய மாட்டி விடுறதா? ஆ, ரொம்ப நல்ல பிள்ளை நீ போல. ஏற்கனவே நான் காலந்து ரொம்ப கோவமாக இருக்கேன், நீ வேற ஏதாவது சொல்லி மேற்கொண்டு டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காத. ஆமாம், என்கிட்ட அப்பையும் சொன்னீங்க என்னமோ கோவமாக இருக்கணும், என்ன? அதுவா, அது ஒரு பெரிய கதை. நான் அதை இப்போ சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நம்ம வெளியெல்லாம் போக முடியாது, நீ உங்கள் அப்பாவுக்கு சோறு கொண்டு போக முடியாது. ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சுல, நீ இப்போ சாயந்தரம் அதை பற்றி பேசிக்கலாம். சரில, அப்போ நான் வரட்டா? ம்.
யோ மாமா, நான் சொல்ல சொல்ல கேட்காம அதே வேலையை திரும்பி பார்த்துருக்கல. ஃபைலை செக் பண்ணி அனுப்பு, செக் பண்ணி அனுப்புன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அம்மா டேபிள் போயிடுச்சு, என்ன பண்ண போற?
கூவாத குயிலாடாத மயில் நாடாக இருந்தேன்.
பூ வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிவு. பொட்டலுல வெறும் தீஞ்சு நிக்க இல்ல சாமி நீதானே.
அத்துவான காட்டுக்குள்ள.
ஏய்.
பொறுக்கி.
இதையா? சாரிடா, லேட் ஆயிடுச்சா? அவ்வளோண்டா, முடிஞ்சுதுடா, கிளம்பலாமா? ஃப்ளைட் டைம் ஆச்சு. என்னாச்சு?
எங்கடா அவள? How dare you?
என்னடா, என்னாச்சு இதயா?
ம், ஒன்றும் இல்லை.
ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பலாமா?
ம்.
எவ்வளோ தைரியம், என் மேலே கையை வச்சியோ? போகிறதுக்குள்ள உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. 10 நாள் டைம் இருக்குல்ல, ஒவ்வொரு நாளும் ஏன் வாழ்றோம்னு நீ நினைக்கணும். என்கிட்டயா வச்சுக்கிட்ட, என்கிட்ட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியணும். எவ்வளோ சிரிக்கணுமோ இன்னைக்கு நைட்டுக்குள்ளே சிரிச்சுக்கோ. நாளைக்கு காலைல இருந்து என் டைம். போகிற 10 நாளுக்குள்ள உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருடி.